عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த பாக்கியத்தை நாம் பெற்றோம். ஆளும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி என்னுடைய வாழ்வை அமைத்து கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா பாபு ருயத்தில் ஹிலால், பிறை பார்ப்பது சம்பந்தமான பாடம். அன்பிற்குரியவர்களே, இதுவரைக்கும் ரமலானுடைய சிறப்புகள், கண்ணியங்கள், அதில் நோன்பு வைப்பதனுடைய கண்ணியங்கள், அதனால் அல்லாஹ் கொடுக்கிற கூலிகள் பற்றி நிறைய ஹதீஸ்களை நாம் பார்த்தோம். அந்த ரமலானுக்கு இன்னொரு கண்ணியம் பிறையை பார்ப்பது. பிறை பார்ப்பது என்கிற தனி பாடத்தை எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் இமாம்கள் பதிவு செய்திருப்பார்கள். அப்போ முஸ்லிம் சமூகத்தில் பிறை பார்ப்பது என்பது சுன்னத்தான காரியம். எல்லா காரியத்திற்கும் பிறையை பார்த்து நாம் முடிவு செய்ய வேண்டும். நம்முடைய துனியாவுடைய காரியமாக ஆனாலும் ஆகிரத்துடைய காரியமாக ஆனாலும் பிறை பார்ப்பது என்பது சுன்னத்தான காரியம். சந்திர கணக்கின் பிரகாரம் இந்த இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டுகள் நாட்கள் ஆரம்பம் செய்யும். மகரிபிலிருந்து தான் நமக்கு நாள் ஆரம்பமாகும். ஒரு மகரிபிலிருந்து அடுத்த நாள் மகரிப் வரைக்கும். அப்போ அந்த நாளை அதே போல் நம்ம வீட்டு விசேஷங்களை எதுவானாலும் பிறையை பார்த்து கணக்கிடுவது தான் சுன்னத்தான காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பிறையை பார்த்து அதனுடைய துவாவையும் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள், நமக்கு தெரியும்.
அப்போ பிறை பார்ப்பது என்பது ஒரு நல்ல ஒரு அமல். அதிலும் குறிப்பாக ரமலானுக்காக ஷஅபானுடைய கடைசி நாளில் 29வது நாளில் இரவில் பிறை தேடுவது என்பது சிறப்பிற்குரிய காரியம். பிறை பார்த்துத்தான் எல்லா காரியங்களையும் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். ஃபமன் ஷஹீத மின்குமு ஷஹர ஃபல் யசும், அல்லாஹ் கூறுகின்றான், யார் அந்த மாதத்தை அடைந்து விடுவாரோ அவர்கள் நோன்பு நோற்கட்டும் என்று. யார் Ramalan மாதத்தை அடைந்து விடுவாரோ அவர் நோன்பு நோற்கட்டும். Ramalan மாதத்தை அடைவதனுடைய அடையாளம் என்ன? எப்படி நம்ம Ramalan மாதத்தை அடைஞ்சுக்கிட்டோம்னு தெரிஞ்சுக்கிறது என்றால் அதுதான் பிறை பார்ப்பது. பிறை பார்த்தால்தான் நமக்கு ரமலானுடைய மாதமா அல்லது ஷவ்வாலுடைய மாதமா என்று நாம் முடிவு செய்ய முடியும். எல்லா காரியத்திற்கும் பிறை பார்ப்பது ரொம்ப முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் 9 ரமலான்கள் பிறை பார்த்துத்தான் அல்லது பிறை பார்த்ததாக கேட்டுத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்க சொன்னார்கள். அதே மாதிரி பிறை பார்த்த பிறகுதான் நோன்பை முடித்து பெருநாள் கொண்டாடவும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் காட்டிய வழிமுறை பிரகாரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழிகாட்டினாங்களோ அதே போலத்தான் 4 ஹலீஃபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இவங்களுடைய காலத்தில் சுமார் 30 ரமலான்கள் இப்படித்தான் பிறை பார்த்து நோன்பை வைத்ததும் ஈது கொண்டாடியதும் ஒரு முஸ்லிம் சமூகத்தில் தொடர்ந்த ஒரு மிகப்பெரிய அமலாக கருதப்பட்டு வருகிறது. பிறையை பார்க்கணும். ருயா அப்படின்னா இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறையை பாருங்கள் என்று சொல்லியிருப்பார்கள். தரவுல் ஹிலால், அடுத்தது ஹதீஸ் நம்ம படிப்போம். தரவுல் ஹிலால், பிறையை நீங்கள் பாருங்கள் என்றார்கள். பிறையை பார்க்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, யாராவது ஒருத்தவங்க முன்னாலேயே கணிச்சு சொல்கிறாங்க, Ramalan இந்த மாதத்தில் வரப்போகுது, அதுக்கு நீங்கள் தயாராகுங்க அப்படின்னு. இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துட்டதுனால விண்வெளியில் ஆய்வு செய்து இந்த நேரத்தில் Ramalan வர வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி முன்னாலேயே எதையெல்லாம் ஆய்வு செஞ்சு அல்லது யாரோ சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு செய்தி வழியாக வரக்கூடியவைகள், காது வழியாக கேட்கக்கூடியவைகள், கணிப்பின் பிரகாரம் சொல்லக்கூடியவைகள், இது எல்லாம் தவறு என்று விளங்குகிறது. வாட்ஸ்அப்பில் நம்ம பெரிய தேடி பார்த்துட்டு இருக்கிறோம். விண்ணில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேட சொன்னாங்க, பார்க்க சொன்னாங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் தேடிட்டு இருக்கிறோம். யாராவது அறிவிச்சிருவாங்க, யாராவது சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டதுனால தான் என்ன ஆகி போச்சுன்னா, வாட்ஸ்அப்பில் யார் மெசேஜ் போட்டாலும் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த பெரிய குழப்பம் பாருங்கள். Ramalan, குறிப்பாக Ramalan இந்த ஷாபானுடைய கடைசி இரவில் பெரிய குழப்பம் வரும். பெரிய பார்த்தாச்சுன்னு ஒருத்தவங்க சிலர் சொல்லுவாங்க, சில பேர் இன்னும் பார்க்கலன்றுவாங்க, சில பேர் மேகமூட்டமாக இருந்துச்சுடுவாங்க. இப்படி பெரிய குழப்பம் எதனாலன்னா நம்ம காலத்தில் அதிகமாக இருக்காது. வாட்ஸ்அப்பில் யாராவது ஒரு மெசேஜ் போட்டுட்டா உடனே அவங்க சொன்னாங்களே, இந்த பெரிய பார்த்ததா தகவல் கொடுத்துட்டாங்களே, அப்போ அதெல்லாம் உண்மைதானா என்று நம்ம வாட்ஸ்அப்பில் தேடுறதுனால நம்ம கருத்து வேறுபாடுக்குள்ளே ஆகிவிட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறையை பார்க்க சொன்னாங்க. பிறை எங்கே இருக்கோ வானத்தில். ஒவ்வொரு மாதமும் 29வது இரவில் பார்க்க வேண்டும், 30 அல்ல. ஏன்னா 30 வந்துருச்சுன்னா மாதம் என்பது 29லையும் முடியும், 30லையும் முடியும். ரசூலுல்லாஹ் அடுத்த ஹதீஸ்களில் சொல்லுவாங்க, 29லையும் முடியும், 30லையும் முடியும். அதனால் ரெண்டுக்கு சாத்தியம் இருக்கிறதுனால 29வது இரவில் நாம் பிறையை பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ரமலானுடைய பிறையை பார்க்கிறதுக்கு என்று தனி குழுவை ரசூல் ஸல்லல்லாஹு நியமித்தாங்க. ரசூலுல்லாஹ் காலத்திலேயே பிறையை பார்க்கிறதுன்னு சொல்லி நியமித்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபி கிராமவாசி வந்து, யார் சொல்ல நான் பிறையை பார்த்தேங்கிறார், பிறையை பார்த்துட்டேன் அப்படின்னு பார்த்து சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் அதை உறுதிப்படுத்துகிறாங்க. எல்லாரும் பிறை பார்த்து நம்பிட முடியாது, யார் சொன்னாலும் கேட்டவும் கூடாது. பிறை பார்த்து சொல்றதுக்கு நிபந்தனைகள் இருக்கிறது. மேகமூட்டமாக இருந்தால் அப்போது என்ன செய்யணும், ஒருத்தர் சாட்சி சொன்னால் ஏற்றுக்கலாம். ஏன்னா மேகமூட்டமாக இருக்கும்போது இந்த பிறை என்பது ஒரே இடத்துல தெளிவாக தெரியாது. சில வினாடிகளில் வேகமாக மேகம் மறைச்சிரும், மேகம் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால. அதனால் மேகமூட்டமாக இருந்த நேரத்தில் ஒருத்தர் சாட்சி சொன்னால் அதை ஏற்றுக்கலாம். அந்த ஒருத்தரும் கூட உறுதியானவரா, நீதமானவரா, நல்ல மனிதராக நம்ம கருதி இருக்க வேண்டும். தான் ரசூலுல்லாவுடைய காலத்தில் ஒருத்தர் கிராமவாசி வந்து யார் ரசூல்லா நான் பிறையை பார்த்தேன்னு சொன்ன உடனேயே ரசூல்லா என்ன செய்யலை, நோன்பு இங்கன்னு சொல்லலை. அவர்கிட்ட கேட்டாங்க, நீ அல்லாஹ்வை நம்புறியா ஒருவன் தான் என்று? ஆமாம். அதே மாதிரி என்னை முகமது என்று நம்புகிறாயா சாட்சி சொல்கிறாயா? ஆமாம் என்றார். இதை உறுதிப்படுத்திய பிறகுதான் ரசூல் சார் பிலாரதினை கூப்பிட்டு மக்களுக்கு அறிவியுங்கள், நோன்பு வைக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. நோன்பு வைக்க சொல்லுங்கண்ணா. இதே மாதிரி இன்னொரு ஒரு பெருங்கூட்டம் ரமலானுடைய கடைசி 30வது நோன்பு, அந்த நோம்புல பெருநாளுடைய நாள் எல்லாரும் நோன்பு வச்சுட்டாங்க. எல்லாம் நோன்பு வச்சு இருந்தாங்க.
மேகமூட்ட நாள் அது. மேகமூட்டமாக இருந்ததுனால எல்லாம் நோன்பு வச்சுட்டாங்க, பிறையை சரியாக பார்க்க முடியலை. அப்போ நோன்பு வச்ச பிறகு காலையில் ஒரு கூட்டம், பெருங்கூட்டம் வந்து, யார் ரசூலுல்லாஹ் நாங்கள் பிறையை பார்த்தோம் அப்படின்னாங்க. ஒரு பெருங்கூட்டம், ஒரு நீதமான கூட்டம். அதை கேட்ட பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உடனே எல்லாத்தையும் நோன்பை விட்டுருங்கன்னாங்க. நோன்பை விட்டுட்டு பெருநாள் கொண்டாடுங்க அப்படின்னாங்க. இப்போ பிறையை பார்க்கறதுக்கும் சும்மா கிடையாது. எல்லாரும் யார் சொன்னாலும் நம்பிடலாம் வாட்ஸ்அப்லன்னு கிடையாது. யாரோ அறிவிச்சாங்க நம்ம கேட்டுக்கலாம்னு கிடையாது. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், அவங்கள்ட்ட என்ன தகுதி இருக்கணும், எல்லாத்தையும் நம்ம கணிச்சு உறுதி எடுத்து தான், நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் தான் நம்ம அதை பின்பற்ற வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். செய்தி வழியாக வர்றதெல்லாம் நான் நம்பக்கூடாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே பிறை பார்ப்பதற்கென்று ஒரு குழுவை நியமித்தாங்க. குழுவை நியமித்து பார்க்க சொன்னாங்க, பார்த்து முடிவெடுத்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், பிறையை வந்து தொடர்ந்து பார்க்கணுமா, ஒவ்வொரு நாள்லையும் எந்த நேரத்தில் பிறை தெரியும்னு இன்னைக்கு கணிச்சு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாக விண்வெளியை கணிக்கிறாங்க. அப்படி கணிச்சு சொல்றதுனால அந்த நேரத்தில் ஒரு கூட்டம் பிறையை தொடர்ந்து பார்க்கணும். அப்படி தொடர்ந்து பார்க்கும்போது மகரிப் நேரம் வந்துருச்சு. இப்போ என்ன செய்யறது அப்படின்னா, அந்த பார்க்கிற கூட்டம் மகரிப் தொழுகை பின்னால் தொழுதுக்கிறலாம். தொடர்ந்து பார்க்கணும், ஏன்னா அது முக்கியமான விஷயம். அதுக்குன்னு ஒரு குழு இருக்கணும். குழு இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க மகரிப்பை பின்னால் தொழுதுக்கிறலாம். ஏன்னா பிறை என்பது சட்டுன்னு மாறிவிடக்கூடிய விஷயம். கொஞ்சம் அசந்தாலும் கூட மேகமூட்டமாக இருந்தாக்க வேகமாக மறைஞ்சிரும். அதனால தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டணும், அது முக்கியமான விஷயம். ஒரு அமலை ஆரம்பிக்க போறாங்க, ரமலானுடைய அமலை. அப்போ அந்த அமலுக்கு பிறை முக்கியங்கிறதுனால பார்த்துக்கிட்டே இருந்து அவங்க தொழுகை கூட பின்னால் தொழுதுக்கிறலாம். தொழுகை என்பது எவ்வளோ முக்கியமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னால், இகாமத் சொல்லப்பட்டு யார் ஜமாத்தா தொழுக வரவில்லையோ அவங்க நான் இளைஞர்களை உதவியோடு நான் அவங்களுடைய வீடுகளை எரித்து விட நினைக்கிறேன்டாங்க ரசூலுல்லாஹ். இப்போ அப்படிப்பட்ட ரசூல் பிறை பார்க்கும்போது கொஞ்சம் பின்னால் நீங்கள் தொழுதுக்கிறலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்கன்னா, பிறை என்பது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். எல்லா காலத்திலையும் தொடர்ந்து வரக்கூடிய விஷயம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் படிக்கலாம், ஹதீஸ்லையும் பாருங்கள், மேகமூட்டமாக இருந்தால் நீங்கள் 30 பூர்த்தி செய்யுங்கன்றுவாங்க, 30க்கு பிறகு பெருநாள் கொண்டாடுங்க அப்படின்ட்டுவாங்க. இதுதானே தவிர மேகமூட்டமாக இருக்கிறதுனால விண்ணியல் விஞ்ஞானம் சொல்லுச்சுன்னா அதை கேளுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை. வாட்ஸ்அப்புகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய, உங்களுடைய நோன்புகளை ஆரம்பிச்சுக்கங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை. ரசூலுல்லாவுக்கு எல்லாமே தெரியும், அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இன்னும் சொல்லப்போனால் அல்லாவுக்கு எல்லாம் தெரியும். பின்னால் விஞ்ஞானம் வரும், இந்த மாதிரி கருவிகள்லாம் வரும், அப்போ அதெல்லாம் அறிவிப்பாங்க என்று அல்லாவுக்கு ரசூலுக்கு தெரியும். அல்லாவுக்கு தெரிஞ்ச அல்லாஹ் சொல்லியிருப்பான், நீங்கள் 29 மேகமூட்டமாக இருந்தால் அப்போ நீங்கள் வாட்ஸ்அப் விண்வெளியில் யாராவது ஆய்வு செஞ்சு சொன்னால் அதை நீங்கள் பின்பற்றுங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லலை. எல்லா ஹதீஸும் பாருங்கள், 29 அது மேகமூட்டமாக இருந்தால் 30க்கு போயிருங்க, 30க்கு போயிருங்க. இப்போ யாராவது உறுதியான சாட்சி இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு பெருநாள் கொண்டாடலாம், வைக்கலாம். இல்லை நான் 30 முடிச்சுட்டு பெருநாள் கொண்டாடுங்க. இதுதான் அற்புதமான ரசூல் சாத வழிகாட்டிய முறைகள். இப்படி பிறை பார்ப்பதற்கென்று மெனக்கெட்டு நம்முடைய ரசூல் சலாஹுடைய வழிமுறையாக தொடர்ந்து வருகிறது. சஹாபாக்கள் அவங்கள வழிமுறையாக வருகிறது. எத்தனையோ பிரச்சனைகள் இன்னைக்கு பிறை விஷயத்தில். Ramadhan வந்துட்டாலே சில பேர் சவுதியில் பார்த்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பார்த்துக்குங்க, அல்லாஹ்வுடைய படைப்புகளில் சந்திரன் சூரியன் முக்கியமானது. அது எவ்வளோ வேகமாக சுற்றுது அப்படிங்கிற விஞ்ஞான ரீதியாக நிறைய உங்களுக்கு தெரியாது, விளக்கமெல்லாம் நேரம் இல்லை. இப்படி சுற்றி வர்றதுனால ஒவ்வொரு நாடுகளுக்கும் தகுந்த மாதிரி அது தன்னை காட்டும். சூரியனோ சந்திரனோ அது அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் சுற்றி வரும்போது அது தன்னை காட்டும் போது வித்தியாசப்படும். எல்லா நாட்டுக்கும் ஒரே மாதிரி வராது. அதனால தான் சவுதியில் முன்னால் அவங்க என்ன செய்கிறாங்க, நோன்பு கொண்ட வச்சிடுறாங்க. இது சர்வதேச பிறை. ஒரு சில குழப்பவாதிகள் இருந்து அங்கே பார்த்துட்டாங்களே சர்வதேச பிறை போதும்னு சொல்கிறாங்க. சர்வதேச பிறை போதும், அதை பின்பற்றலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. அப்படி பார்த்தாக்க நல்லா சிந்திச்சாலே புரியுது. ஏன்னா ஒரே இடத்துல சூரியன் இருக்கிறது இல்லை, ஒரு நாடுக்கு ஒரு மாதிரி பகல், ஒரு மாதிரிக்கு இரவு. இதுவே நமக்கு புரியுது. எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி நோன்பு வராது, பெருநாள் வராதுங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஏன்னா அங்கே வேற மாதிரி, இங்கே வேற மாதிரி. அதனால சர்வதேச பிறையை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதே மாதிரி வேற எங்கோ பார்த்துட்டாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக அல்லாஹ் எல்லாம் சுத்துற மாதிரி தான் வச்சிருக்கிறான். ஒவ்வொரு நாட்டுக்கும் எல்லா பிறையும் தெரியும். அந்தந்த பகுதிகளில் பிறை பார்த்து நோன்பு வைக்கணும், பெருநாள் கொண்டு அந்தந்த பகுதிகளில். இதுதான் சரியான முறை. வேற எங்கோ பார்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மாவட்டம் அளவில் நம்ம பார்க்குறோம். வேறு ஒரு மாவட்டத்தில் கொஞ்சம் முன்ன தெரியுது பின்ன தெரியுதுன்னு இருந்தால் மாவட்ட ரீதியாக பார்ப்பாங்க. பார்த்து முடிவு செய்யக்கூடியவங்க குழு நியமிக்கிறது. அந்த குழு தான் இன்னைக்கு காசி. தமிழகத்தில் சலாஹுத்தீன் அய்யூபி ஒரு மிகப்பெரிய திறமையான அவங்க. அவங்க பார்த்தா ரொம்ப இஹ்லாஸாக இருப்பாங்க, ரொம்ப மிகப்பெரிய சீதேவி அவங்க, அல்லாஹ்வுடைய நல்ல இரையச்சம் உள்ளவர்கள், ரொம்ப தக்வாதாரி, ரொம்ப வயசானவங்க, ரொம்ப கல்வியாளர் அவங்க, மதீனா யூனிவர்சிட்டியில் படித்தவங்க. அவங்கள பிறைக்கு காசியா நியமிச்சாங்க. தமிழகத்திற்கு காசி அவங்க தான் வழிகாட்டு. அவங்க தான் இன்னைக்கு பிறையை அறிவிக்கிறாங்க. பெரிய கல்விமான் அவங்க சொல்றது, அவங்க எல்லா மாவட்டத்திற்கும் அதே மாதிரி பொறுப்புதாரி இருக்கிறாங்க பிறை அறிவிப்பதற்கு. நம்ம மாவட்டம் சொன்னால் நம்ம மாவட்டத்துக்கு ஒரு காசி இருக்கிறாங்க, நம்ம நாட்டுக்கு ஒரு காசி இருக்கிறாங்க. அதே மாதிரி திருச்சியிலனா அங்கே ஒரு காசி இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க, பிறை குழு. அவங்க பார்த்து நமக்கு வழிகாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு மாவட்டத்தை தெரிஞ்சிச்சு தலைமை காசின்னு சொல்லுவாங்க, தலைமை காசி அதை பின்பற்றி அறிவிப்பாங்க. ரசூல்லாவோட காலத்தில் சொன்னாங்க, அந்த ஆதி நம்ம சொன்ன மாதிரி ஒரு சாமி சொன்னாங்க, ரசூல்லா செஞ்சாங்க, அதை வழிகாட்டாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான காசிகள். எங்கள் மாவட்டத்தை இப்போ நம்ம மாவட்டத்தில் தெரியல, சதக்துராஜத்தை நம்ம மாவட்ட காசியாக இருக்கிறாங்க, இங்கே தெரியல. அவங்க ஒவ்வொரு மாதம் வாங்க இமாம்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும் மெசேஜ், இன்றைக்கி யாரும் பிறை பார்க்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் வரும், Ramalan மட்டும் இல்லை. இன்றைக்கி பிறை பார்த்தா இந்த நம்மள தகவல் கொடுங்கன்னு செய்தி வரும். அப்போ இமாம்கள் யாரும் பார்த்துட்டாலோ அல்ல ஊர் மக்கள் யாரும் இமாம்கிட்ட சொன்னாலோ காசிட்டு சொல்லுவாங்க. அந்த காசி என்ன செய்வாங்க, அவங்க அறிவிக்க மாட்டாங்க, தலைமை காசியில் செய்தி சொல்லிடுவாங்க. முக்கியமான பிறைகளை இவங்களும் அறிவிப்பாங்க, தலைமை காசியும் அறிவிப்பாங்க. இப்படியெல்லாம் பிறைக்கு தனி குழு அமைச்சு செயல்படுறதுங்கிறது, ஒரு வழிகாட்டுதல் பிறான வர்றதுங்கிறது இந்த உம்மத்தினுடைய தனி சிறப்பு. அதைத்தான் செய்கிறாங்க, யாரும் தப்பாக செஞ்சிட மாட்டாங்க. ஒவ்வொரு பகுதியிலையும் தத்தமது பிறை, தமக்கு பிறை தெரியும், அவங்கவுங்க பகுதியில் பார்த்து நோன்பு வைக்கிறது விடுறதுங்கிறதா ரசூலுல்லாவுடைய வழிமுறையை தவிர, எங்கேயும் அவங்க கொண்டாடிட்டாங்களே, சவுதியில் பார்த்துட்டாங்களே, அந்த ஊரில் பார்த்துட்டாங்களே, இந்த வாட்ஸ்அப்பில் வந்துட்டேங்கிறதெல்லாம் சரியான முறை அல்ல. சுன்னத்தான முறை பார்த்து முடிவு செய்வதற்கு ரசூலா வழிகாட்டிய பிரகாரம்தான் இமாம்கள் தொடர்ந்து அதை செயல்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான தகவல் எல்லாம் நம்ம இந்த ருயத்தில் ஹிலால், பாபு ருயத்தில் ஹிலால்ங்கிற பாடத்திலே வருகிறது. எல்லாம் வல்ல இறைவன் நல்ல விஷயங்களை கேட்டு அமல் செய்ய அருள் புரிவானாக. ஆமீன்.